வணக்கம். ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி உலக யோகா தினம். அதாவது ஒரு இந்திய நாட்டின் பழங்கால உடற்பயிற்சி, உள்ள பயிற்சி, சுவாச பயிற்சி, தியானம் மூன்றும் உள்ளடக்கிய ஒரு முறையை உலக அரங்கிலே சென்று International Day of Yoga on June twenty first என்று ஐக்கிய நாடுகள் சபையை பிரகடனப்படுத்தும் அளவுக்கு உலக அளவிலே பிரபலமே ஆக்கிய பெருமை நம் மதிப்புக்குரிய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை சாரும். இது வரப்போகும் ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி இது பதினொன்றாவது ஆண்டு தொடர்ந்து நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வாகும். இந்த நிகழ்ச்சியை நம் நாடுகள் மட்டுமில்லை, வெளிநாடுகள் மட்டுமின்றி, ஐரோப்பிய நாடுகள் மட்டுமின்றி, ஏன் இஸ்லாமிய நாடுகள் கூட ஏற்றுக்கொண்டு அதை கொண்டாடுகின்றார்கள், அதில் பங்கேற்கின்றார்கள். இந்த ஆண்டினுடைய தீம் என்னென்னா யோகா ஃபார் யக்னம், யோகா ஃபார் ஆல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த இந்த வருஷம் மட்டும் ஒரு லட்சம் இடங்களிலே இந்தியா முழுவதும் அன்றைக்கு நடைபெற வேண்டும். பாரத பிரதமர் அவர்கள் காலை ஆறிலிருந்து ஏழு மணிக்குள்ளாக அதை பங்கேற்கிறார்கள். நமக்கெல்லாம் ஒரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, யோகா செய்கிறதுனால இருக்கிற பெருமையை பற்றி கழுத்தில் ஸ்டெதாஸ்கோப்பை மாட்டிட்டு நான் ஒரு பிரபலமான சிறுநீரக டாக்டர், அலோபதி படிச்சிருக்கேன், எம்பிபிஎஸ் படிச்சிருக்கேன், எம்டி படிச்சிருக்கேன், டிஎம் படிச்சிருக்கேன், ஃபெலோஷிப் வாங்கியிருக்கேன் ராயல் காலேஜில், பிஹெச்டி பண்ணியிருக்கேன். இவரே சொல்கிறாருன்னா அதில் ஏதாவது உள்ள ஏதாவது அதனுடைய உண்மைத்தன்மை இருக்குமா என்பதை நாங்கள் நம்புவதால் தான் அதை சொல்லுகின்றோம். வெறும் பேச்சளவில் உயரளவில் ஏதோ ஒரு டிவிலேயோ யூடியூப்லேயோ வருவதற்காக இதை சொல்லவில்லை. யோகையினால் உண்மையாலுமே நன்மைகள் இருக்குங்க. அது எப்படிங்க நன்மைகள்னு சொன்னால், முறையான ஆசிரியர்களை கொண்டு முறையான முறையில் பயிற்சி பெற்றுக்கொண்டு அதை தினமும் செய்தால் நம்ம உடல் ஆரோக்கியம் பெறும். உடம்பு நல்லா இருக்கணும், நம்ம நூறு வயசு நல்லா இருக்கணுங்கிற ஆசை யாருக்கு இல்லை, நம்ம எல்லாருக்குமே தான் இருக்குது. அதை நம்ம முறைப்படுத்துகிறதுக்கு செய்ய வேண்டிய முதல் முயற்சி எல்லோருமே யோகாவை கற்றுக்கொள்ள வேண்டும். யோகா என்பது உடற்பயிற்சியும் சுவாச பயிற்சியும் தியானமும் சேர்ந்து மனதை ஒருங்கிணைக்கும் பயிற்சி தான் யோகா. இந்த யோகாவினால் ஏற்படும் பலன்கள் உச்சி முதல் பாதம் வரை எல்லா உறுப்புகளுக்குமே கிடைக்கும் என்பதை விஞ்ஞானபூர்வமாக இன்று ஆராய்ச்சி செய்து நிரூபித்து வருகிறார்கள்.